இன்னைக்கான ப்ரோமோ ஒன்று ஒன்றுத்தையும் பார்க்கும்போது பயமாக தாங்க இருக்குது. இன்றைக்கான எபிசோடு பார்க்கலாமா இல்லை வேணாமா? ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ப்ரோமோ மட்டமான ப்ரோமோவை விட்டுட்டு இருக்காங்க. அதுலேயும் இந்த தேர்ட் ப்ரோமோவில் பார்த்தீங்கன்னா டப்பா அருணை போட்டு பொல பொலன்னு பொலப்பாருன்னு பார்த்தா டப்பாக்கு வந்து இவர்கிட்ட வந்து டப்பா அடிச்சிட்டு இருக்காருங்க. ஏன்னா மஞ்சரியை போட்டு இந்த மாதிரி கேள்வி கேட்கறாரு. இந்த மாதிரி மஞ்சரி இந்த பிரெட் இஷ்யூ எடுத்துட்டு வராங்க. ஸோ அந்த பிரெட் இஷ்யூல வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து கேள்வி கேட்கறாரு, நீங்க எப்படி கையெடுத்து கும்பிட்டது, நீங்க உங்களோட ஆக்ஷன்ஸ் எப்படி சிவாக்கு இரிட்டேட் ஆச்சோ ட்ரிகர் ஆச்சோ அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா அருண் பண்ணது வந்து உங்களுக்கு ட்ரிகர் ஆச்சு. ஸோ இதில் வந்து எனக்கு பதில் சொல்ல முடியல, ஏன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் வன்மம் இருக்கு அவங்களுக்கும் வன்மம் இருக்கு, அவ்வளோதாங்க, வேற எதுவும் இல்லை, இதுக்கு எனக்கு பதில் இல்லை அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டாரு. அவ்வளோதாங்க. இந்த கான்செப்ட் எவ்வளோ பெரிய கான்செப்ட், எவ்வளோ பெரிய மேட்ரு இது. இதில் எடுத்து பார்த்தீங்கன்னா மஞ்சரிக்கு ஒரு அடி, இந்த பக்கம் டப்பாக்கு ஒரு அடி, பொல பொலன்னு பொழப்பாரு அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்தா ஒன்றுமே சொல்லுங்க, என்கிட்ட பதில் இல்லைன்னு சொல்லி முடிச்சிட்டாரு. பதில் இல்லைன்னு சொல்றதுக்கு எதுக்கு ஒரு ஹோஸ்ட் அப்படின்ற மாதிரி நியாயமான கேள்வி எல்லாருமே இப்போ கமெண்ட்ல வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு விஜய் சேதுபதி சார் நீங்க தான் பதில் சொல்லணும். ஏன்னா உங்களோட சம்பளம் வந்து முப்பது கோடி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க கமெண்ட்ல. ஸோ அப்படி இருக்கும்போது முப்பது கோடி ரூபா சம்பளம் வாங்கிட்டு ஒரு ஹோஸ்ட் வந்து தைரியமா பதில் இல்லை அப்படின்னு சொல்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய விஷயம் தான் அப்படின்ற மாதிரி தோணுது. சீரியஸ்லி இன்னைக்கான தேர்ட் ப்ரோமோ செகண்ட் ப்ரோமோ பார்க்கும்போதே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெக்ஸ் ஆச்சு. என்னடா சாச்சனா கிட்ட இவர் வந்து பார்த்தீங்கன்னா கேள்வி கேட்குற மாதிரியே இல்லை, அதாவது கேள்வி எப்படி சொல்றது, அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா பனிஷ் பண்ற மாதிரி இருக்கணும். ஒவ்வொரு கேள்வியும் பார்த்தீங்கன்னா குறுக்கு சுருக்கு சுருக்குன்னு குத்தணும்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருக்கணும். ஆனால் இவர் கேட்கறது பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருந்தது. அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இப்போ தேர்ட் ப்ரோமோல இங்க பதில் இல்லைன்னு சொல்றதும் பார்த்தீங்கன்னா இவர் வந்து சேஃப் கேம் சேஃப் கேம் ரொம்ப சேஃபாக வந்து கேம் விளாட்றாரு அப்படின்ற மாதிரி தோணுது. ஏன்னா வீட்டுக்குள்ள வந்து யார் சேஃப் கேம் விளாட்றாங்க அப்படின்னு கேட்பாங்களே, எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வெளியே இருக்க விஜய் சேதுபதி தான் இருக்கிறதுலே ரொம்ப சேஃபான கேம் விளையாடிட்டு இருக்காரு. ஏன்னா இங்க வந்து வந்து பார்த்தீங்கன்னா ஹோஸ்ட்டாக உட்கார வைக்கிறது வந்து பாயிண்ட்டை வந்து நறுக்கு நறுக்குன்னு கேட்கணும். தெலுங்குல பாருங்க நாகார்ஜுனா அவர் ஹோஸ்ட் பண்றாருல, அதெல்லாம் பார்க்கும்போது உண்மையிலே ஆசையா இருக்குங்க. தமிழ் பிக் பாஸ்ல இந்த மாதிரி ஒரு ஹோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபயரா ஒவ்வொருத்தவங்க பண்ண தப்புக்கு வந்து ஃபயரா தெறிக்க விடுவாங்களா, அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தாலே ஒரு பயம் வரணும், இந்த மாதிரிலாம் யாராவது பண்ணுவாங்களா அப்படின்ற மாதிரி ஏக்கத்தில் காத்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் அதுதான் பார்த்தீங்கன்னா நடக்கவே மாட்டுது. சீரியஸ்லி விஜய் சேதுபதி ஃபர்ஸ்ட் எபிசோட்லாம் வரும்போது ஓகேப்பா தரமாக செய்கள்லாம் இருக்கும் இந்த இந்த சீசனில் அப்படின்னு நம்ம நினைச்சோங்க. அதுக்கப்புறம் ஒரு ஒரு எபிசோட்ல பார்த்தீங்கன்னா கம்பேக் போன சீ போன வீக்கெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா தான் பண்ணார், ஓகே கம்பேக் கொடுத்துருவார் போல அப்படின்னு நினைச்சோம். ஆனால் இன்னைக்கான ப்ரோமோலாம் வச்சு பார்க்கும்போது ஓகே விஜய் சேதுபதி எப்படின்னா மதியான சாப்பாடு சாப்பிட்டு எப்படி சொல்ல தூக்கம் வரும்ல நம்மளுக்கு, கொட்டை விடும்ல, அந்த மாதிரி சமயத்தில் வந்து ஒருத்தவங்க பேசணும் அப்படி பேசுவாங்க, அந்த மாதிரி உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காருங்க. சீரியஸ்லி நான் விஜய் சேதுபதிக்கு இவ்வளோ அகேன்ஸ்டாக பேசணுன்றது என் இன்டென்ஷன் இல்லை. எனக்கும் விஜய் சேதுபதி புதுசாக உள்ள வந்து ஹோஸ்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் எபிசோட் பார்க்கும்போது அவ்வளோ ஃபயர் விட்டுட்டு இருந்தேன், பா தலைவன் வந்துட்டான்டா அவ்வளோதான்டா செம்மையாக இதுக்கப்புறம் ஹோஸ்ட் பண்ண போறான்டா அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தேன். இப்போ இந்த எபிசோட் ப்ரோமோலாம் வச்சு பார்க்கும்போது உண்மையிலே சொல்லுங்க உங்களுக்கு வெக்ஸ் ஆகுதா இல்லையா? ஏன்னா கண்டென்ட் வந்து அவ்வளோ ஃபயரான ஒரு கண்டென்ட், எடுத்து அடிக்கணும்னு நினச்சா எல்லாரும் வெளுத்து விட்டுடலாம், அதுவும் டப்பா இருக்கணும்னா டப்பா ஆட்டங்காட வச்சிடலாம். ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா மார்க் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. நேற்று எபிசோடில் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா மார்க் பண்ணிட்டு தான் அருணோட வேலையாகவே இருந்தது. ஸோ அந்த மாதிரி கண்டென்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா சப்பையாக பதில் இல்லைன்னு சொல்லி முடிக்கிறதுலாம் என்ன எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரியல. இதில் இதுக்கு மட்டும் தான் பதில் இல்லையா, இல்லை எந்த ஒரு இஷ்யூக்குமே பார்த்தீங்கன்னா இவர்கிட்ட பதில் இருக்க பதில் இருக்காதா அப்படின்ற மாதிரி தெரியல. வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னைக்கு எபிசோட் முடிஞ்சோடனே ரிவ்யூவில் மீட் பண்ணலாம். Bye bye.